உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி எழுபத்தி எட்டு மாண்புமிகு உறுப்பினர் சு ரவி, மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சரை வணங்கி தங்களுடைய அனுமதியோடு விடை ஆ மற்றும் ஆ. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் தொகுதி அரக்கோணம் ஊராட்சி ஒன்றியத்தை சார்ந்திருக்கின்ற இச்சிப்புத்தூர் என்கின்ற பகுதியில் ஊர்ப்புற நூலகத்துக்கான ஒரு கட்டிடம் கட்ட வேண்டும் என்று கேட்டீர்கள். பல விதிமுறைகள் இருக்கின்றது, அதெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டது என்று சொன்னாலும் ரெண்டாயிரத்தி ஒன்று இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்றில் தொடங்கப்பட்ட இந்த நூலகம், அதற்கான இடம், ஏன்னா இலவச கட்டிடத்தில் இப்போ டோனர் மூலமாக நடக்குது. ஆனால் அதுக்கான இலவச இடம், அதுக்கான இடத்தை அந்த பகுதியை சார்ந்திருக்கின்றவர்கள், குறிப்பாக அந்த ஊராட்சி மன்றத்திடம் நாங்கள் கேட்கப்பட்டு ஒரு அஞ்சு சென்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உடனடியாக நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக நாம் அந்த கட்டிடத்தை உடனடியாக நாம் கட்டித்தர முடியும் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்காக தினந்தோறும் மக்கள் மன்றத்திலும் சட்டமன்றத்திலும் ஓயாமல் குரல் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர், வருங்கால முதலமைச்சர் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களை வணங்கி, என்னுடைய அரக்கோணம் தொகுதிக்குட்பட்ட இச்சிப்புத்தூர் ஊராட்சி மிகப்பெரிய ஊராட்சி. சுமார் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட ஊராட்சி. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஊர்ப்புல ஊர்ப்புற நூலகத்திலே பதினஞ்சாயிரம் புத்தகங்களோடு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வாசகர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த ஊர்ப்புற நூலகத்திற்கு சொந்த கட்டிடம் இல்லாமல் ஒரு விவசாய கமிட்டி இடத்திலே அடிப்படை வசதி இல்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் சொன்னார்கள், வீடுகளிலே நூலகங்கள் அமைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அதே போல ஒரு நூலகம் திறக்கப்படும் போது நூறு சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றன என்ற விகடர் வினோகா என்ற ஒரு அறிஞர் சொன்னார்கள். ஆக அந்த அளவுக்கு இந்த நூலகத்திற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த அந்த நூலக கட்டிடம் கட்டித்தர வேண்டும் என்று நான் கேட்டபோது அமைச்சர் அவர்கள் இடத்தை தேர்வு செய்ய சொல்லியிருக்கிறார்கள். அந்த கிராமத்திலே சர்வே நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பார் அஞ்சு பதினெட்டு பாயிண்ட் இருபத்தஞ்சு ஹெக்டேர் நாற்பத்தாறு சென்ட் அரசு புறம்போக்கு நிலம் இருக்கிறது. இன்றைக்கு ஊர்க்காரர்களும் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த ஊர்ப்புற நூலகத்திற்கு கட்டிடம் கட்டித் தருமாறு அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்களுக்கு தேவை அந்த அஞ்சு சென்ட்டு. அந்த அஞ்சு சென்ட் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் மூலமாக நாங்கள் பெற்றதுக்கு பிறகு நீங்கள் சொல்றது மாதிரியே உடனடியாக, ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதிலிருந்து பொது நூலகத்துறையினுடைய ஒரு பொற்காலம் என்று சொன்னால் அது இந்த திராவிட மாடல் ஆட்சியோட இந்த காலம்தான் என்பதை நாம் நன்கு அறிவோம். ஏற்கனவே சமீபத்தில் வந்து ஒரு இரநூத்தி பதினாலு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு எட்நூற்றி இருபத்தோரு நூலகங்கள் இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி அது க கிராம பஞ்சாயத்தாக இருந்தாலும் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றி இருபத்தோரு கட்டிடங்கள் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். அதில் அறுநூற்றி நாலு நூலக கட்டிடங்கள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கின்றது.
இன்னொரு கேள்வி இருக்குல்ல?
பல்வேறு பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அண்ணா நூற்றாண்டு நூலகம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், தந்தை பெரியாருடைய பெயரில், காமராசர் பெயரில் எப்படியெல்லாம் நூலகம் வருகின்றதோ அதே போன்ற அடுத்த கட்டமாக உங்களுக்கே தெரியும், அஞ்சலை அம்மாளுடைய பெயரிலும் பாரதிதாசனுடைய பெயரிலும் காயிதே மில்லத்துடைய பெயரிலும் இன்னைக்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு நம்ம கட்டிட்டு இருக்கோம். நம்ம எங்களை பொறுத்த வரைக்கும் அது முத்தமிழர் கலைஞருடைய பெயரில் இருக்கின்ற நூற்றாண்டு நூலகத்தை நாங்கள் எப்படி நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோமோ அதே போன்று தான் ஊராட்சி பகுதியில் இருக்கின்ற நூலகத்தும் அதே முக்கிய முக்கியத்துவத்தை தருகின்ற ஒரு ஆட்சியை தான் அன்றைக்கு நாம் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக வருங்காலத்தில் நீங்கள் சொல்ற மாதிரி அந்த அஞ்சு சென்ட் வந்ததுக்கு பிறகு உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான், ஏன்னா கிராம பகுதி என்பதுதான் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய முதுகெலும்பு என்று எப்படி அண்ணல் காந்தி அவர்கள் சொல்லியிருக்கிறாரோ அது போன்று அதற்கு முக்கியத்துவம் வழங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கும். ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி பதினேழாயிரம் புத்தகங்கள் உள்ள ஒரு நூலகம் இது. ஆயிரத்திற்கும் மேற்பட்டிருக்கின்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. புரவலர்களே பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புரவலர்கள் இருக்கக்கூடிய ஒரு நூலகம் தான். கண்டிப்பாக அந்த இடம் தேர்வு செய்யப்பட்ட பிறகு உடனடியாக மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரிடம் அனுமதியை பெற்று உடனடியாக அந்த கட்டிடங்கள் கட்டுவதற்கான பணிகளை நாங்கள் தொடங்குவோம் என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்.
மாண்புமிகு உறுப்பினர் ரவி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்களுடைய அரக்கோணம் நகரத்திலே உள்ள முழு நேர கிளை நூலகம், அந்த முழு முழு நேர கிளை கிளை நூலகம் சுமார் எழுபது வருடத்துக்கு முன்பு துவங்கப்பட்டது. மொத்த இடமே ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அதிலே முப்பத்தேழு வருடத்திற்கு முன்பு கட்டப்பட்ட ஒரு பழமையான கட்டடம். அந்த தரைதளத்திலே வாசகர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த முதல் தளத்திலே போட்டித் தேர்விலே படிக்கக்கூடிய மாணவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த நூலகத்திலே சுமார் அறுபதாயிரம் நூல்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் அந்த நூலகத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது ஒரு அரசாணை வந்திருக்கிறது. அந்த புதியதாக கட்டடம் கட்டுவதற்கு, தரைதள மட்டம் கட்டுவதற்கு எண்பத்தி நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து வந்திருக்கிறது. ஆனால் இரண்டு தளத்திலே, கீழ்தளத்திலே வாசகர், மேல் தளத்திலே மாணவ போட்டித் தேர்வு மாணவர்கள் படித்துக் கொண்டிருந்தார்கள். ஆகவே நான் அரசு செயலாளத்திலே கூட ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறேன். நீங்கள் மூன்று மாடியாக கட்டித்தர வேண்டும், அந்த நூலகத்தை நவீன நூலகமாக தரம் உயர்த்தி தர வேண்டும்.
அந்த நவீன நூலகம் வாசகர் படிக்கும் நாளிதழ் பிரிவு, நூல் வழங்கும் பிரிவு, கணினி பிரிவு, போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு நவீன அறை என்று கூடுதலாக நிதி ஒதுக்கி கட்டித்தர வேண்டும். தரைதளம் மட்டும் கட்டி கொடுத்தால் வாசகர்களும் பாதிக்கப்படுவார்கள், மாணவர்களும் போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களும் பாதிக்கப்படுவார்கள். ஆகவே அந்த அரசாணையை திருத்தி மூன்று மாடி கட்டிடம், ஏன்னா அது ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான் அந்த இடமே, நூலகத்துக்கு சொந்தமான இடமே ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு தான். ஆகவே மூன்று மாடி கட்டி அந்த கிளை முழு முழு நேர கிளை நூலகத்தை நவீன நூலமாக டிஜிட்டல் லைப்ரரியாக மாற்றித் தரும்படி முன்வரார் என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொண்டு, அதே நேரத்திலே அதோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமன தேர்விலே தேர்ச்சி பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுக்கு மறுநிலைய மறுநியமன தேர்வு நடத்தாமல் முதல்வரின் நூத்தி பத்து விதியின் கீழ் சிறப்பு ஆணை பிறப்பித்து பதினாலாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை உள்ள நிலையில் அதை நிரப்ப அரசு முன்வருமா?
மாண்புமிகு
பின் பின்னடைவு காலி பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உள்ள நிலையில் அதனையும் நிரப்ப முன்வருமா? ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்ட நிலையில் கூடுதல் பணியிடங்கள் நிரப்பப்படுமா என்பதை அமைச்சரிடம் கேட்டறிகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், நம்முடைய சட்ட மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டது போல இப்போ அவருடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வகையான நூலகங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது.
மானிய கோரிக்கையில பேசுற மாதிரி பேசி முடிச்சுட்டாங்க.
இப்போ அவர் கேட்டிருக்க மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு முப்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு முப்பது நூலகங்கள், அது பிறகு நூற்றி இருபத்தைந்து நூலகங்கள் என்று கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தைந்து நூலகங்களுக்கு தேவைப்படுகின்ற கட்டிடங்கள் வசதிக்கெல்லாம் இப்போ பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் உங்களுடைய நூலகம் நாங்கள் பார்த்து அதில் உள்ளபடியே நீங்கள் சொல்கிற மாதிரி போட்டித் தேர்வுக்கு தேர்வாகின்ற பிள்ளைகள் எத்தனை பேருன்னு பார்த்துட்டு அது இன்னொரு மூணு கட்டிடமாக கட்ட முடியுமா என்பதை அதுக்கு தகுந்தாப்புல ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அனுமதியை பெற்று அதை கட்டித் தருவதற்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணோம். ஆசிரியர்களை பற்றி கேட்டீங்க, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இது வரைக்கும் எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு ஆசிரியர்கள் நம்ம வந்து புதிதாக நம்ம ரெக்ரூட் பண்ணியிருக்கிறோம். அடுத்த கட்டமாக இப்போ வந்து உங்களுக்கு டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் இமீடியட்டாக எடுக்கிறதுக்கூடிய அந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளாக எவ்வளோ அட் the maximum அரசு ஊழியர்கள் இருக்கக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் அதிகம் எவ்வளோ பேர் ரெக்ரூட் பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக ரெக்ரூட் பண்ணோம். அதில் காலதாமதம் ஏற்பட்டது என்று சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருப்பி திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும். அதிலிருந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளோ எங்களுக்கு வேக்கன்சி வருதோ நாங்கள் தொடர்ந்து நாங்கள் நிரப்புவோம் என்பதை பேரவைத் தலைவர் மூலமாக சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகன் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா விஸ்வநாதன், மாண்புமிகு மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நத்தம் தொகுதி நத்தம் நகரில் அரசு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அமைப்பதற்கான உத்தேசம் தற்போது ஏதும் இல்லை.
மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள்.
நத்தம் நகரில் நம்ம மற்ற அந்த மற்ற தொகுதி மக்கள் முழுவதும் கிராம பகுதி மக்கள் நிறைந்த பகுதி. கிராமப்புற மாணவர்கள் அதிகமாக பயன் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்கின்ற காரணத்தினாலும் போட்டித் தேர்வுகளில் பொதுப்படையாக அரசு நடத்த போட்டித் தேர்வுகளில் கிராமப்புறங்களில் இருக்கின்ற மாணவர்கள் கலந்து கொள்வதே சற்று குறைவாக இருக்கிறது. அதில் அவர்கள் அவர்களிடமும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதன் முதல் மூலமாகவும் அவர்களுக்கு சிறந்த பயிற்சி அளிப்பதன் மூலமாகவும் போட்டித் தேர்வுகளில் பயிற்சி அளிப்பதில் அரசே முன்வந்து இந்த பிற்பட்ட பகுதிகளுக்கு சிறப்பு முயற்சி எடுத்து ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை உருவாக்கினால் அந்த பகுதியில் இருக்கின்ற மாணவர்கள் இங்கே பிற்படுத்தப்பட்ட மற்றும் மாணவர்கள் அனைவரும் பலன் பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும் என்ற காரணத்தினால் அந்த பகுதியில் ஒரு போட்டித் தேர்வு பயிற்சி மையம் அரசு மறு அந்த முடிவை மறுசு மறுபரிசீலனை செய்து அந்த பகுதியிலே ஒரு போட்டித் தேர்வு மையத்தை உருவாக்குமா முன்வருமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அமைச்சரை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, படித்த இளைஞர்கள் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் முறையான பயிற்சி அளிக்கும் பொருட்டு பழைய வண்ணாரப்பேட்டை சர் தியாகராயா கல்லூரி வளாகத்திலும் சென்னை மாநில கல்லூரி வளாகத்திலும் போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. மேலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் நத்தம் சட்டமன்ற தொகுதி அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டம் காளாஞ்சிப்பட்டியில் கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வுகள் பயிற்சி மையம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தொடங்கப்பட்டு டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி, ஐபிபிஎஸ் மற்றும் ஆர்ஆர்பி போன்ற முகமைகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் வகையில் பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முதல் அணியில் வந்து இருநூறு ஆர்வலர்களுக்கு கட்டணமில்லா பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அணிக்கு வந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பத்திரிகைகளில் விளம்பரம் செய்யப்பட்டு அதற்கான விண்ணங்கள் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகிறது. இந்தியாவிலேயே முதன்முறையாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்பட்ட நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் போட்டித் தேர்வுகள் பிரிவு தொடங்கப்பட்டு ஒன்றிய பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் பல்வேறு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ள தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள், பயிற்சி தேர்வுகள் மற்றும் பாட புத்தகங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனை தவிர தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை மூலம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளுக்கான பயிற்சியும் சீருடை பணியாளர் தேர்வுக்கான பயிற்சியும் வழங்கப்பட்டு வருகின்றன. தங்கள் தொகுதி உள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகளில் கடந்த ஆண்டு நூற்றி முப்பத்தொம்போது மாணவர்களும் இந்த ஆண்டு இதுவரை இருநூற்றி நாற்பது மாணவர்களையும் பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற்றுள்ளனர். மேலும் தற்பொழுது சீருடை பணியாளர் தேர்வாணையத்தால் நடத்தப்படும் போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் தொடங்கப்பட்டு நூற்றி இரண்டு மாணவர்கள் பயன்பெற்று வருகிறார்கள்.
இலவச பயிற்சி நிலையங்கள் இல்லாத கிராமப்புறங்களில் உள்ள மாணவர்களுக்கு உதவிடும் வகையில் அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி எய்ம்டிஎன் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு தேர்வு எழுதும் மாணவர்களிடையே கிடைத்த வரவேற்பை பொறுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த திட்டத்திற்கு நூறு சுமார் ஒரு கோடி ரூபாய் நிதி ஒலி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இணைய வழியிலேயே பயிற்சிகள் வழங்கப்பட்டு உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த பயிற்சியில் பதினஞ்சு ஒவ்வொரு தேர்வுக்கும் ப முன்னாடியும் நம்ம வந்து பதினஞ்சு நாளைக்கு ஆன்லைனில் உங்களுக்கு தேர்வு எழுத வச்சு மாணவர்களுக்கு அந்த தேர்வு தாளை திருத்தி ஆன்லைன் மூலமாகவே அவங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சுட்ருக்கோம். இதன் மூலம் நம்முடைய நிறைய மாணவர்கள் அதுக்குள்ள பயன்படுத்திட்டு வர்றாங்க. மேலும் ஃபுல் சிலபஸ் வந்து அறுபது நாட்களுக்குள்ள முடிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. எம்டிஎம் சேனல் மூலம் இது மூலம் அஞ்சு லட்சத்தி ஆறாயிரம் பேர் வந்து நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. அதே போல் அஞ்சு கோடி எழுபத்தி ஏழு லட்சம் பேர் வந்து இதை தொடர்ந்து வியூவர்ஸ் இருக்கு இது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே அது தவிர நோக்கம்ங்கிற ஒரு ஆப்பும் நம்ம தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகளுக்காக தொடங்கப்பட்டிருக்குது. இதில் எல்லா பாடத்திட்டங்களும் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வழங்கப்பட்டு வருகிறது. சென்னை மற்றும் திண்டுக்கல்லில் உள்ள போட்டித் தேர்வு பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ள முடியாத மாணவர்கள் இந்த யூடியூப் சேனலை ஆப்பையும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொதுவாக பொதுவாக இப்பொழுது இந்த போட்டித் தேர்வு மையங்கள் புற்றுவிசல் போல இன்றைக்கு தனியார் துறையின் மூலமாக ஆங்காங்கு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அவற்றில் அதையெல்லாம் முறைப்படுத்தி அதில் எந்த தகுதியும் இல்லாதவர்கள் அல்லது அதில் வீணாக தன்னுடைய நேரத்தை அதில் சேர்ந்து நேரத்தையும் பொருளையும் தங்களுடைய முயற்சி வீணாக்குகிறார்கள். அதை போல இதையெல்லாம் முறைப்படுத்துவதற்காக அரசின் சார்பிலே ஒரு கொள்கை முடிவு எடுத்து இந்த போட்டித் தேர்வுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே, முறைப்படுத்துகின்ற வகையிலே, இதில் பயன்படுகின்ற வகையிலே ஒரு கொள்கையை ஏற்படுத்த முடியுமா என்பதை அரசு பரிசீலிக்க வேண்டும். அதன் மூலமாக இந்த போட்டித் தேர்வுகளை முறைப்படுத்துவதற்கு இதில் கலந்து கொள்ளும் பயிற்சி முகாம்கள், பயிற்சி பயிற்சி அளிப்பவர்கள் அவர்களுக்கென்று சில தகுதிகளை எல்லாம் நிர்ணயம் செய்து அதையெல்லாம் இன்றைக்கு இந்த தொகுதியிலே மக்களுடைய பணம் விரயமாகாமல் தடுப்பதற்கு பயனுள்ள வகையிலே அந்த போட்டித் தேர்வு மையங்களை நடத்துபவர்களுக்கு சில த தகுதிகளை நிர்ணயம் செய்து அதை அரசே நேரடியாக கண்காணிக்குமா என்பதையும் தெரிவித்து, இதையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் அரசின் சார்பாகவே இன்றைக்கு போட்டித் தேர்வு மையங்களுடைய பயிற்சி முகாம்களை அரசு சார்பிலேயே நடத்த வேண்டும் என்பதை வலியுறுத்தி அதற்கு இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமா என்பதையும் தெரிவித்து கேட்டுக்கொள்ள என்பதை அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் கோரியதற்கேற்ப
கொஞ்சம் அமைதியா இருங்க.
யூடியூப் சேனல் மூலமாக ஆன்லைன் மூலமாக நடக்கிறது கட்டணமில்லாமல் பயிற்சி வகுப்புகள் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை வந்து பெரும்பாலான மாணவர்கள் இப்போ கிளாஸ்க்கு போகிறத விட இந்த ஃபோன் தான் அதிகம் யூஸ் பண்ணுறனால அது மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதே போல் நகராட்சி நிர்வாகத்துறை சார்பில் அறிவுசார் மையங்கள் ஒவ்வொரு பகுதியிலையும் தொடங்கிட்டு இருக்காங்க. இப்போ போட்டித் தேர்வுகள் பயிற்சி பெறவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக அலுவலகத்திலையும் பயிற்சி பெறாங்க. அது இல்லாமல் நூலகங்கள்லேயும் உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் நம்முடைய அரசு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் மாண்புமிகு உறுப்பினர் அவர்களின் கோரிக்கையை நாங்கள் முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்று பரிசீலிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வினாக்கள் விடைகள் நேரம் முடிவுற்றது. ஒரு நிமிஷம் இருக்க முதலமைச்சர் உட்காருங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். அவரை பொறுத்தவரையில் கட்சி பாகுபாடின்றி அனைவரிடத்திலுமே அன்போடு அமைதியோடு பேசக்கூடியவர். அவர் கோபமாக பேசி நான் இதுவரையில் பார்த்ததில்லை. எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் அவர் விமர்சனங்கள் செய்கிற போது கூட பொறுமையாக அமைதியாகத்தான் பேசுவார். வெளிநடப்பு செய்கிற போது கூட சிரித்து கொண்டே யாருக்கும் எந்தவித கோபம் வராத வகையில் அணுகக்கூடியவர். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அரசியல்வாதியாக விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அறுபத்தி நான்கு முடிந்து அறுபத்தைந்தாவது வயதில் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய சார்பில், அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சார்பிலே, அமைச்சர்கள் சார்பிலே எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அமைச்சர் முத்துசாமி அவர்களுக்கும் இன்றைக்கு பிறந்த நாள். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேரவை சார்பாக இருவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் சக்திகுமார், ஆர்பிடேட்டோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. ஆர்பிடேட் விண்வெளியில் எரிபொருள் நிலையம் அமைப்பதற்கான வேலைகளை செஞ்சுட்ருக்கோம். அதில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து எங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் மூலயமா நாங்கள் வந்து இங்கே ஒரு ஸ்டால் வந்து போட்டிருக்கோம். அண்ட் நாங்கள் தான் ஆர்பிடேட் தான் ஸ்பேஸ் பெவிலியன் எல்லாமே டேக் கேர் பண்ணி we are getting all those things and with the support of Start Up T N. And இந்த கொடிசியாவில் டிஎன் ஸ்டார்ட் அப் சமிட் வந்து முதல் முதலாக நடக்குது. நம்மளுடைய இன்னோவேஷன் அது வந்து உலக லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் அங்கேருந்து இருக்கக்கூடிய இன்னோவேஷனை வந்து இங்கே வந்து கொலாபரேஷன் பண்ணுறதுக்குமான உபயோகப்படுத்துறதுக்கான இந்த கான்ஃபரன்ஸ் வந்து பயன்படும். யூஸ்வலாக இந்த மாதிரி கான்ஃபரன்ஸ் வந்து எல்லாமே சென்னை, பெங்களூர் சிட்டியில் தான் இருக்கும். இது இது வந்து அனைத்து, அதாவது பெனிட்ரேஷன், அதாவது.